Hi hello guys, good morning. நான் இப்போ தெளிவு இறக்குற இறக்கி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதை வீடியோ எடுக்கலாம் அப்படின்ட்டு தான் போயிட்டுருக்கேன். சூரியன் செங்கலரில் சூப்பராக தெரிஞ்சது. ஏதோ ஒரு இடத்துல தெரியும் பாருங்க. அந்த பக்கம் ஒரு வா நீர் தேக்கத்தை கிராஸ் பண்ணி வரும்போது பார்த்தீங்கன்னா ரிஃப்ளெக்ஷன் சூப்பராக இருந்துச்சு. அந்த இடத்துல எடுக்கிறதுக்கு மிஸ் பண்ணிட்டேன் நான். இந்த இடத்துல தெரியும் பாருங்க, கொஞ்சம் மேலே வந்துருச்சு. இன்னும் நல்லா செங்கலர்னு இருந்துச்சு. வெளிச்சம் முழுசாக வெளியில் வராமல் வெளிச்சம் முழுசாக வெளியில் வந்துருச்சு. வள்ளியரசர் வழியாக போயிட்டுருக்கேன். இந்த கோயிலில் வந்துட்டு முந்தா நேற்று தேர் நடந்திருக்குது, நம்ம மிஸ் பண்ணிட்டோம். வெள்ளகோவில் த்ரீ சிக்ஸ்டி அப்படின்ற அந்த சேனலில் போட்டிருந்தாங்க. அதை பார்த்துட்டு தான் தெரிஞ்சிச்சு. சரி ஓகே அப்படின்னு. அருள்மிகு அழகுநாச்சி அம்மன் திருக்கோவில். ஓகேவா, இதுதான் கோவிலுங்க. சூப்பரான கோவில். இன்னும் இந்த கோபுரத்துக்கு பெயிண்ட் அடிக்கல, இன்னும் கூடிய சீக்கிரம் அடிச்சுவாங்க. சரி வாங்க, நம்ம போய்கிட்டு தெளிவு இருந்துச்சுன்னா தெளிவு குடிக்கலாம். பாருங்க பனி பாருங்க எப்படி படர்ந்துருக்குன்னு, சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு. அந்த கரும்புக்கு மேலே பாருங்க, அப்படியே பனி ஒயிட் கலர் நல்லா தெரியுது. இந்த இடத்துல அந்த ஒயிட் கலரில் அந்த சம்பு இருக்கும்ல, அது எப்படி பறந்துக்குது லாரி, சூப்பராக. இது வந்து புஷ்பகிரி ரோடு. தேர் போனோம்னா புஷ்பகிரி முருகர் கோயில் பார்த்துட்டு போகலாம். ஓகே, நம்ம அங்கே போய் மீட் பண்ணலாம். நம்ம வந்துட்டோம். மரம் ஏறிட்டாங்களே என்னன்னு தெரியல. பாருங்க பனி எப்படி பெஞ்சிட்ருக்குன்ட்டு. பனி எந்த அளவுக்கு கவர் ஆகுதுன்னு தெரில. ஏழு எட்டு பனி பெய்யறதுனால ஏறிட்டாங்களா இன்னும் ஏறலையான்னு தெரில. கொடிசு மேலே அப்படியே ஈரமே ஆயிடுச்சு, ஏதோ மழை பெஞ்ச மாதிரி. தெலுவு இது எல்லாத்துலேயும் மிக்ஸ் ஆகிருக்குது.
ஆமாங்க.
ஆனால் நல்லா இருக்குது.
தெளிவிறக்கிறதுக்கு உபயோகப்படுத்துகிற பானை, பெரிய பானையெல்லாம் இருக்குது, பெருசு. இந்த வெங்கக்கல் பொடி, இந்த பொடியை போட்டு தான் கத்தி தீட்டுவாங்க. பனை மரங்கள், டீயங்காரன் கிணறு, எவ்வளோ பெரிய கிணறு, தண்ணி சூப்பராக இருக்கும். இந்த குடி தண்ணிக்கு யூஸ் பண்ணுறாங்க.
இன்னும் ஒரு ரெண்டு மரம் இருக்குது. அந்த ரெண்டு மரத்தையும் எடுக்கிறதுக்கு போயிட்டுருக்காங்க. எடுக்கிறது அப்படின்னா பாலை சீவி விட்டு உருவி விடுவாங்க. அந்த க குச்சியை வச்சுக்கிட்டு உருவி விடுவாங்க. அப்படி ஒரு விட்டால் தான் பாலை மென்மையாகி தெளிவு வரும். இந்த மரம் வந்து புது மரம், இப்போ தான் எடுக்கிறாங்க. இந்த கயிறை எதுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னா மேலே ஒரு குச்சியை வச்சுருக்காங்க. அந்த குச்சியை மேலே நிற்கிறதுக்கு சௌகரியமாக வச்சு கட்டிக்குவாங்க. அப்போ தான் மேலே போய் நிற்க முடியும். ரொம்ப நேரம் நின்று செய்கிறதுனால மேலே ஒரு குச்சியை வச்சு கட்டிக்குவாங்க.
கட்டிட்டாங்க. போடுங்க போடுங்க. அதெல்லாம் பார்த்த பட்டையில் எடுக்கணும். அதில் எல்லாம் பூச்சி எல்லாம் நிறையா இருக்கும், பூரா தேள் எல்லாமே இருக்கும். ஓலையெல்லாம் வெட்டிடுறாங்க சௌரியமாக. மேலே குருத்து இருக்குது. இது பொன் மரம், இது பெண் மரம். இதில் நொங்கு வரும். நொங்கு வர்றதுக்கு முன்னாடியே முட்டி போட்டுறணும், இல்லைன்னா தெளிவு எடுக்க முடியாது. இல்லைன்னா அது நொங்காக மாறிடும், சாப்பிட்றதுக்கு தான். அவங்க கொண்டு போன குச்சி கால் கிட்ட நிற்கிற மாதிரி சௌரியமாக கட்டிக்கிட்டாங்க பாருங்கள். இப்படி கட்டினா தான் ரொம்ப நேரம் நிற்க முடியும். அந்த பாருங்க, அது வரமாட்டேங்குது. நல்லா அக்கறன்னு ஒடிச்சிருக்குது. அவ்வளோ சீக்கிரம் வராது. இந்த மாதிரி மரம் க்ளீன் பண்ணுற வேலை தான் கொஞ்சம் சிரமமான வேலை. பார்த்து தான் க்ளீன் பண்ணணும். கத்தி எடுக்க வைக்காமல் இருக்க வேண்டியதாக இருக்கும்.
கீழே இருந்து அறுக்க அறுக்க மேலே இருக்கிறது அப்படியே விழுந்துக்கிட்டே இருக்கும். அறுத்துட்டுட்டு பிடிச்சி தொங்கி இழுத்துடணும். அப்போ தான் அது விழுகும். சும்மா எல்லாம் விழுந்துடும். எத்தனை நாள் வருங்க.
ஓகே, பண்ணிக்கலாம். சரி, நான் ஆல்ரெடி இங்கே காட்டில் தான் இருக்கேன். நான் இங்கே வந்துட்டேன். ம், அவனுக்கு குயிக்காக ரெடி பண்ணு. சரி, ஓகே, கிளம்பலாம். வர்றாரு. இப்போ குயிக்காக ரெடி பண்ணு. அதுக்காகத்தான் ரெடி பண்ண சொல்லுவார். அங்கே போயிட்டு ரெடி. முட்டி கட்டுறதுக்கு எதுவாக கையில் பிடிச்சிக்கிறதுக்கு மேலே இருக்கிற அந்த பிளேடு மாதிரி இருக்கிற அந்த பகுதியை வந்து சுரண்டி விட்றாங்க. அப்போ தான் வந்துட்டு மேலே பிடிச்சிக்கிறதுக்கு கயிறு கட்டினா அறுக்காமல் இருக்கிறதுக்கு அதை அறுத்துட்றாங்க. அதை காட்டுறாருங்க. ஒரு மரத்தை க்ளீன் பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுது பாருங்க. இதுதான் அது. இந்த பிளேடத்தான் அறுத்துடுவாங்க. இல்லைன்னா இது வந்து கைத்தை அறுத்துட்ரும். அப்புறம் மேலே நம்ம கையில் பிடிச்சி ஏறும்போது இது வெட்டும். அதனால் இதை அறுத்துடுவாங்க. இங்கே எப்படி ஷார்ப்பாக இருக்குது பாருங்க. இதில் தான் முதல்ல எல்லாம் அட்டி போட்டு பின்னி விட்டுருவாங்க பசங்களோடு பண்ணாங்கன்னா. மரம் க்ளீன் பண்ணியாச்சு. இன்னொரு நாள் ஏறி எல்லாத்தையும் இடுக்கி விடணும்.
போன வருஷம்
ஆ ஆ இது போன வருஷம் கட்டினது. இதில் திரும்ப வராதுங்களாங்க மாமா?
ம் வராதுங்க.
சரி சரி. ஆனால் இன்னும் பச்சையாகவே இருக்குது.
ஆமாங்க.
இதெல்லாம் போன வருஷம் கட்டினது.
இனி புதுசாக குருத்து வரும்.
ஆமாங்க. மேலே பானை இருக்கணுமோ இந்த ஒரு வாரம் தான் வளர்ந்து போச்சுங்க. இன்னும் பத்து இருபது நாள் ஆகுங்க.
இது வர்றதுக்குங்களா?
இனிமேல் வா மேலே வாருது.
ஓ சரி சரி சரி. இது இந்த வருஷம் வந்தது புதுசாக. கயிறு கட்டினா அறுக்காமல் இருக்கிறதுக்கு இப்படி வந்து சீவி விட்டுருவாங்க.
குட்டி அந்த வந்துட்டு போன வருது.
இது இல்லைங்களா?
ம்.
பாருங்க, கட்டி அந்தே விழுந்துருச்சாங்க. இந்த இடத்துல எல்லாம் அந்த இது இருக்குது. இதில் அந்த இதை சீவி விட்டுருக்குறாங்க. தெலுங்கு மரமெல்லாம் ஏறியாச்சு. தெலுங்கு குடிச்சிட்டு வந்துட்டோம். இனி அவ்வளோதான். ஓகே கைஸ், மீண்டும் நல்லதொரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் Elango Ela photography. பாய்.